Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்ற மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை அ- அற்புதமாய் அதிசயமாய் கர்த்தர் நம்மை வழி நடத்தினார். கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்லணும். எத்தனோ விதங்களில நம்ம தனிமைப்பட்டிருக்கலாம், எத்தனோ விதங்களில நம்ம குறைவுபட்டிருக்கலாம், எத்தனோ விதங்களில ஆஹ், எனது புலம்பிக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய கரம் அழகாய் நம்மளை நடத்தினது. அதற்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் சகோதரர் மூலமாக இன்று காலையில கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார். என்ன அற்புதங்களை காண செய்வேன் என்று ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பார். அதே வார்த்தையை ஒத்ததாய் இந்த மாதம் முழுவதும் நம்ம ஒரு தலைப்பின் அடிப்படையில பார்க்க போகிறோம். என்னன்னா, சென்ற மாதங்களெல்லாம் பார்த்தோம், நம்ம குடும்பத்துக்கான ஜெபம், நமது துணைவியாருக்காக ஜெபம், நம்மளுடைய பிள்ளைகளுக்காக ஜெபம், இப்படியெல்லாம் நம்ம ஜெபித்தோம்ல. இந்த மாதம் முழுவதும் நம்ம எந்த ஒரு தலைப்பின் அடிப்படையில பார்க்க போகிறோம்னா, நமக்காக ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம், நமக்காக ஜெபிக்க போகிறோம். நமக்காக என்னத்தை ஜெபிக்கிறதுன்னு நீங்க நினைப்பீங்க. மற்ற காரியங்களுக்காக நம்ம நிறைய ஜெபித்திருக்கோம். ஆனா ஆவியானவர் என்னுடைய இருதயத்திலே போட்ட சில காரியங்களை வைத்து இந்த மாதம் முழுவதும் நம்ம ஜெபிக்க போகிறோம். முதலாவது காரியம் ஆண்டவர் நமக்கு சொல்ல சொல்லுகிறது, அஹ் நான் என் என் மூலமாய் கர்த்தர் சொல்ல சொல்லுகிறது என்னவென்றால், மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காவது வசனத்தை நம்ம பார்ப்போம். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோட சத்தமிட்டு சொன்னான். இது இந்த வசனத்தின் முன் வசனத்தையும் நம்ம படித்தால்தான் இதன் காரியம் புரியும். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். அப்பொழுது அப்படி என்றால் என்ன? கர்த்தர் ஒருவனுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யணும்னா அவன் வாழ்க்கையில விசுவாசம் இருந்தால்தான் கர்த்தரால அற்புதத்தை செய்ய முடியும். இந்த தகப்பன் தன்னுடைய மகனின் விடுதலைக்காய் ஆண்டவரை நோக்கி அழும்போது ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசிக்கிறாயா? நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, ஆனா என் இருதயத்துல கொஞ்சம் அவிசுவாசம் இருக்கு. இவர் வாய் திறந்து சொல்றாரு, நம்ம எல்லாம் வெளியே சொல்றதே கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நம்மளுடைய இருதயத்துல அவிசுவாசம் இருக்காம். சில சின்ன காரியங்களுக்கு விசுவாசிப்போம், பெரிய காரியங்களுக்கு விசுவாசிக்கிறது இல்லை. சில நம்மளுக்கு அஹ், இது முடியும்னு நினைக்கிறதுக்கெல்லாம் ஓகே பண்ணிடுவோம், முடியாதுன்னு நினைக்கிறதெல்லாம் ஐயோ இல்லை, உடனே ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது பார்ப்போம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதத்துல முதல் நாள்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆண்டவரே எங்களுடைய இருதயத்துல இருக்கிற அவிசுவாசம் எங்க இருதயத்தை விட்டு நீங்கணும், அதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். இந்த தகப்பன் கர்த்தரை நோக்கி கேட்டான். ஏனென்றால் கர்த்தர் விசுவாசித்தால் தான் அவனுடைய மகனுக்கு சுகம் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய், விசுவாசித்தால் தேவனாலே எல்லாம் கூடும் என்று கர்த்தர் சொன்னதை பார்த்துட்டு அவன் சொல்றான், ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். இந்த மாதம் கர்த்தர் அற்புதம் செய்ய விரும்புகிறார். அதை தான் இன்று காலையில பேசினார் அல்லவா? அந்த அற்புதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா முதலாவது நம்மளுடைய வாழ்க்கையில என்ன இருக்கக்கூடாது? அவிசுவாசம் இருக்கக்கூடாது. நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, உம்முடைய சித்தத்துக்கு விரோதமாய் எங்களிடத்துல அவிசுவாசம் இருக்கலாம். உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதற்கு எங்களுடைய அவிசுவாசம் தடையாய் இருக்கலாம். உங்களுடைய திட்டத்தை அறிந்து கொள்வதற்கு இந்த அவிசுவாசம் தடையா இருக்கலாம். இந்த நேரத்துல ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பாதத்துல வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்குள்ளே எங்களை அறியாமல் ஒளிந்து கொண்டிருக்கிற இந்த அவிசுவாசம் நீங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. அப்பா, விசுவாசத்திலே வளருகிறதுக்கு நீங்க உதவி செய்தால் தானே ஆண்டவரே எங்களால முடியும். ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்திலே வளரணும். ஆண்டவரே, எங்களுடைய அவிசுவாசம் எங்க இருதயத்தை விட்டு நீங்குவதாக. எந்தெந்த காரியங்களில அவிசுவாசத்தோடு நாங்கள் காணப்பட்டோமோ எங்களை தயவாய் மன்னியுங்க ஆண்டவரே. நீங்க எங்களை ஆசீர்வதிக்க நினைச்சிருப்பீங்க, ஆனா எங்களுடைய அவிசுவாசம் தடைப்பட்டு இருக்கலாம் ஆண்டவரே, தடையாய் நின்றிருக்கலாம் ஆண்டவரே. எத்தனோ முறைகளை எங்களை உபயோகப்படுத்தணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க ஆண்டவரே, ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் அவைகளை தடை பண்ணிருக்குமே. இது கர்த்தருடைய வார்த்தை அல்ல என்று எங்களை பின்தள்ளி உட்கார வைத்திருக்குமே. இந்த நாள்ல ஆண்டவரே எங்களை தயவாய் மன்னிங்க. நாங்க செய்த தவறுகள் எல்லாவற்றையும் மன்னிங்க ஆண்டவரே. விசுவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவிசுவாசத்துக்கு எங்க இருதயத்துல முக்கியத்துவம் கொடுத்தது உண்டு. தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே நானும் என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருடைய ஜெபத்தை நீங்க கேளுங்கப்பா. எங்களை அறியாமல் எங்களுக்குள் இருக்கிற இந்த அவிசுவாசம் ஆண்டவரே ஆண்டவரே சுட்டெரிக்கப்படுவதாக. விசுவாசத்திலே நாங்கள் வளருகிற பிள்ளைகளா நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. விசுவாசத்துல வளரணும் ஆண்டவரே. விசுவாசித்தால் தானே ஆண்டவரே உங்களுடைய கரத்தின் கிரியையை எங்களால் காண முடியும், உங்களுடைய சித்தத்தை எங்களால் உணர முடியும். நீர் எங்களுக்கு உதவி செய்ய, நீரே எங்களோடு இருங்க. இந்த இரவுல யார் யாருக்கு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அத்தனை பேருக்கும் நல்ல நித்திரையை தாங்க ஆண்டவரே. யார் யார் ஆண்டவரே என்னை போல ஆண்டவரே விசுவ அவிசுவாசத்தினால ஆண்டவரே அநேக ஆசீர்வாதங்களை இழந்தது உண்டு. இந்த நேரத்துல ஆண்டவரே அவங்க ரெக்ரெட் பண்ணலாம் ஆண்டவரே. தயவாய் மன்னித்த ஆண்டவரே விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி நீர் எங்களுடைய வாழ்க்கையில என்ன நடப்பிக்க விரும்புகிறீரோ அது எங்க வாழ்க்கையில நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்கப்பா. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.